ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? Bigg Boss season 9ஓட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்களை பார்க்க போறோம். இன்னைக்கோட எபிசோட ரிவ்யூல என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் பிக் பாஸ் ஓட ஹோஸ்ட் நம்ம விஜய் சேதுபதி வர்றார் மக்களே. அவர் வந்தோடனே என்ன என்ன பார்த்தீங்கன்னா, வீட்டு உள்ள இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஃபேமிலி ரவுண்ட் போயிருக்கு. இந்த ஃபேமிலி ரவுண்டில் யார் யார் என்னென்ன சொன்னாங்க, யார் யார் ஃபேமிலி என்னென்ன விஷயத்த சொன்னாங்க, என்னென்ன மாற்றிக்கணும்னு சொன்னாங்க, என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம், வாங்க உள்ள போகலாம்ட்டு கேட்குறாங்க மக்களே. அதுக்கு கம்ருதீன் வந்து, நீங்கள் தானே வீட்டு தலை, நீங்கள் ஏன் பார்வதி செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு மக்களே. அதுக்கு வந்து பார்வதி என்ன சொல்றாங்க, நான் கொஞ்சம் முரண்டு தான் பிடிக்கிறேன், நான் பண்ண மாட்டேன்னு தான் சொன்னேன். நீங்க ஏன் அதுக்கு ஏன் நீங்க நீயே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு அப்புறம் நீ வீட்டுல எப்படி இருப்பீங்க? வீட்டு தலைவர் சொன்னா நீங்க கேட்க தானே கேட்கணும், நீங்க ஏன் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி கொஸ்டின் வைக்கிற மக்களே. அப்போ எங்க கிரமலா முட்டாள் பார்வதி டேலண்டா வேலை செய்யலைன்னா அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி கேட்குறாரு மக்களே. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து கம்ருதீன் வந்து சொல்றாரு மக்களே, அவங்க ஃபேமிலி ரவுண்டு வந்து பார்வதி மாறிட்டாங்க போல, இது அவங்க ஒரு பெண்மையா நான் இப்போதான் இது பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க மக்களே. நான் அதனால நீ அப்படியே இருந்துக்குமா, என்ன ஆளை விடு, நான் டாட்டா பாய் பாய் பேசி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாரு மக்களே கம்ருதீன். அதுக்கு வந்து பார்வதி என்ன சொல்றாங்க மக்களே, அவங்க தான் நான் தான் இப்போ இது, நான் தான் இப்போ அழகு, நான் தான் ஸ்டைலு, நான் தான் மாசு, நான் தான் இருந்தா சொல்றது எல்லாம் அப்படின்னு வந்து கம்ருதீன் நினைக்கிறாருன்னு பார்வதி வந்து சொல்றாங்க மக்களே. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி ஒரு கேள்வி கேட்குறாரு மக்களே. இப்போ என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்தவங்களே யாரு இங்கே இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு வந்து விஜய் சேதுபதி கேட்குற மக்களே. அது கனி என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அமித்தோட ஒய்ஃப் வந்து அவங்க நல்லா விளையாடி இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க மக்களே. அவங்க நல்ல டேலண்டா எல்லாத்தையும் நோட் பண்ணி சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு சொல்றாங்க மக்களே. அதுக்கப்புறம் கம்ருதீன் எப்படி கேட்டால், பார்வதியோட அம்மா இருந்தால் நல்லா இருந்திருக்கும், அவங்க எல்லாம் டேலண்டா சொல்லி எல்லாம் இதுன்றாங்க, அது என்னென்ன நிறை குறை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதோட நிறைய பேர் வந்திருந்தாலும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க மக்களே. இதோட எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோடு உங்களை உங்கள் பாய்.